என்னுடைய பெயர் ராமகிருஷ்ணன். இந்த படத்தை பார்த்தேன். தம்பி மோகன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த படத்தை எடுத்திருக்காரு. நிறைய படங்கள் கலைத்துறையில், சினிமாவில் வியாபார ரீதியாக காதல் படங்கள், மற்ற ஏதோ படங்கள்லாம் வருது. அதெல்லாம் பார்க்குறோம், கை தட்டிட்டு போயிடுறோம். ஆனால் பார்த்திங்கன்னா இது ஆதி காலத்தில் நம்ம நாட்டில் நம்மளோட கலாச்சாரங்கள்லாம் எப்போ எப்படி சீரழிக்கப்பட்டது அந்நிய படையெடுப்புகளால், இது எவ்வளோ கொடூரமாக நிகழ்ந்திருக்கு. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு புத்தகத்தை மூலமாகவோ இல்லை தான் தெரிஞ்சிட்டு நிகழ்ச்சி மூலமாகவோ தான் தெரியும். தம்பி மோகன் அவர்கள் இது ஒரு இந்த வரலாற்றை ஒரு சிறப்பான முறையில் படமாக எடுத்திருக்காரு. இதை நாமெல்லாம் திரும்ப வந்து பள்ளிக்கு போய் படிக்க முடியாது. இந்த மாதிரி மறைக்கப்பட்ட விஷயங்கள் பாடப்புத்தகத்துலேயும் வர்றது கிடையாது. அந்நிய படைப்படை படையெடுப்பால் வந்த அந்த திருட்டு கும்பல் பற்றி தான் நிறைய தெரிஞ்சுக்கிற மொழியை இது போன்ற நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய அரசு மரபினர்கள் அவர்களை பற்றிய சரித்திரத்தை நாம் இன்னும் சரியாக தெரிஞ்சிக்கலை. அதனால் இளைய தலைமுறையினர், சின்ன பசங்க மற்றும் என அனைவருமே தம்பி மோகனுடைய திரௌபதி டூ படத்தை கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்கணும். மிக அருமையான படம். நம்மளுடைய வரலாறு நம்மளுடைய வரலாறு நாம் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பெரிய பெரிய விஷயம் கிடையாது. நம்ம எப்படி இருந்தோம், நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, நாம் எப்படியாப்பட்டவங்க, இந்த மண் எப்படியாப்பட்ட மண் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் சினிமா ரசிகர்கள் அனைவரும் வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை வெற்றியடை செய்ய வேண்டும். இது இந்த படம் வெற்றி பெற்றால் மோகனுடைய வெற்றி அல்ல, நம் மண்ணின் வெற்றி. ஆகவே அனைத்து சினிமா துறை ரசிகர்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து வெற்றியடை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.